அடுத்தது வந்து பதவியை நோக்கி வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற காலத்தில் நீங்கள் குறிப்பிட்டவங்கள் அதிகமாக ஒரு வைத்தியர்ன்னு சொன்னால் நாங்கள் வந்து லேசில் சந்திக்க இயலாது. அப்படிப்பட்டவங்கள் இந்த ஆன்மீகத்துக்கு மக்களுக்கு நன்மை செய்யணுமென்று ஒரு 3 மாத காலமாக நீங்கள் ஏதோ ஒரு வகையில் ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. அது இன்றைய காலத்தில் ஒப்பிடுற இந்த கால சூழலுக்குள்ளே பார்க்குற நேரம் அது மிகப்பெரிய ஒத்துழைப்பு இந்த ஆன்மீக நிறுவனத்துக்கு. என்ன கட்டாயம் தெரியும், ஆன்மீக தொண்டு என்று வார நேரம் அது கொஞ்சம் 100க்கு 90% மக்கள் சமூகம் வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதில்ல. எங்களை சமயம் சார்ந்த கல்விகள், விழுமியங்கள் சார்ந்த கல்விகள், விழுமியம் சார்ந்த தேடுதல்ன்றது வந்து இப்போ மிக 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 குறைவு. அதால் சிறு குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள் வரையும் அவங்கவங்களோட மட்டத்தில் டென்ஷன், ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி, பொறாமை, பழி வாங்குறது மிக காரணம் வந்து மிக பிரதான காரணம் வந்து அந்த ஒப்பீடு. அந்த இலக்யூஷன் போகிற வயசுலேயே பிள்ளைகளுக்கு அது தொடங்குது. அது இப்போ இன்றைய காலத்தில் பார்த்தோம்னா அந்த 5ஆம் ஆண்டு புலமை பரிசு, அந்த பரீட்சையில் தோற்றுவிக்கிற மாணவர்கள் வந்து 8 வயதிலிருந்தே சரியான உளநில பாதிப்புக்குள் உள்ளாக்கப்படுறார்கள். அதுதான் இப்போ நிகழ்காலத்தில் உள்ள பெரிய பொசிஷனில் உள்ளாக்கள் அழுத்தத்தில் விளைவுல இப்போ சின்ன ஒரு விஷயத்தையும் அவங்களுக்கு முகம் கொடுக்க இயலாமல் டென்ஷன் பதட்டத்துக்குள்ளே போகிறது அதிகம். ஆனால் இன்னும் ஒரு பக்கம் பார்க்க போனால் அந்த 5ஆம் ஆண்டில் புலமை பரிசில் மாவட்ட மட்டத்தில் இலங்கை மட்டத்தில் முதலாவது வார குழந்தைகள் அப்போவே அவங்க வந்து பேர் புகழ் என்ற ஆதிக்கத்துக்குள்ள உள்ள போகிறதால அவங்க அந்த கட்டத்திலேயே மற்றவங்களை மதிக்காத நிலைக்கு போகிறதால அவங்க வந்து மற்றவங்களோட ஆசீர்வாதத்தை சம்பாதிக்கிறதுக்கு பதிலாக நான் இப்போதைய சமூகம் என்னன்னு சொன்னால் சும்மா கொஞ்சம் படித்தா இடவெளியம் வாங்கினா கடவுள் தேவையில்ல, வேற ஒருத்தரும் தேவையில்லைன்ற நிலைக்கு போயிட்டு. அநேகமாக இதுதான் நம்மளும் வந்து 27 வருஷமாக இலங்கை பூரா பயணம் செய்து இந்த தொண்டு செய்துட்டு வாரோம். அதில் பிரதானமாக காணக்கூடியது எங்குமே நான் காணக்கூடியது 2004ஆம் ஆண்டிலிருந்து நான் இந்த சேவையில் முழுசாக ஈடுபட தொடங்கினேன். அப்போ கூட அந்த அஞ்சாம் ஆண்டு புலமை பரீட்சைக்கு தோற்றுவிக்கிற மாணவர்களுக்கு அழுத்தம் இருந்து தள்ளப்பட்டு. இப்போ நீங்கள் இதுக்குள்ளேயும் சில பேரண்ட்ஸ் என்ற நிலையில் இருக்கிறீங்க. நீங்கள் எவ்வளவுதான் அந்த உளச்சான்றிதழ் அது இதுன்னு சொன்னாலும் உங்களோட பிள்ளைகள் ஒரு படி. அப்போ அந்த அளவுக்கு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு நாங்கள் தொடங்கினோம்னா அது வந்து எங்களை சுற்றி உள்ள சூழலுக்கு பரவும். அப்போ எங்களோட சுய மாற்றம் வந்து என்ன செய்யும்னா, நான் எங்களை சுற்றி உள்ளவங்களோட மாற்றத்துக்கு தூண்டுதலாக இருக்கும். அந்த 4 பேரோட மாற்றம் வந்து 40 பேர். பெரிய பெரிய கய ஆஃபீஸர் மாதிரி சந்திக்கிற நேரம் அவங்க ஃப்ரம் the heart இதயபூர்வமாக ஒரு மரியாதை கொடுப்பாங்களாம். ஆன்மீகம் என்று வரக்குள்ள வெளியில இதில் முழுசாக ஈடுபடாத பொதுமக்கள் சார்ந்த கய ஆஃபீஸர்.